கேட்டாலும் தருகிறேன்.
பா, அஞ்சாது கேட்டு விட்டால் தன் மகன் பரசுராமன் என்று நீங்கள் நெஞ்சாறு என்ன மாட்டேன்.
கண்டிப்பாக எண்ணவே மாட்டேன்.
அப்படியானா நான் கேட்கும் முதல்வர் என்னால் வெட்டி வீழ்த்தப்பட்ட என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு.
சென்றான் பரசுராமன். தந்தை வார்த்தை கேட்டு தாயின் சிரசை கொய்தானா? ஆனால் தாய் பாசத்தால் வழங்கி விட்டானா? சென்ற பரசுராமன் இதுவரை காணவில்லை. சந்திக்கிறேன் பரசுராமன்.
வெற்றி, வெற்றி, மாபெரும் வெற்றி கண்டேன். அப்பா, எத்தனையோ இடங்களில் அடைக்கலம் தேடினார் என் தாய். விடுவேனா? விட்டு விடுவேனா? தங்கள் மகன் விடாத பேர் வழி இறுதியாக அருந்ததி இல்லத்தை நாடினாள். என் தாயின் சிரமருக்க தடையாக இருந்த அந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்த்து என் தாயின் சிரசையும் நான் கொய்து விட்டேன்.
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவன் உயிரோடு இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தந்தை வார்த்தை கேட்டு சென்றாய். சிரசை கொய்து விட்டார் சொல்லிவிட்டாய். நான் மனமகிழ்ந்தேன் ராமா, நான் மனமகிழ்ந்தேன்.
நீங்கள் மனம் மகிழ வேண்டும் என்பதற்காகத்தான் பெற்ற தாய் என்று பாராமல் சிரம் கொய்தேன். நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு. நான் வரேன்.
எல்லாரோட வாழ்க்கையில் ஈடுபட்டு நான்கு திசைகளை போல் நான்கு பிள்ளைகளை பெற்று கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வமாக வாழ்ந்தவள் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தால் அவளை வெட்டி வைத்தார் சொன்னேன், வெட்டி வைத்து விட்டார். நான் மனமகிழ்ந்து விட்டேன். நான் மனமகிழ்ந்ததால் உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் தருகிறேன்.
அப்பா, எதை கேட்டாலும் தருவீர்கள்.
எதை கேட்டாலும் தருகிறேன்.
அப்படியானால் நான் வேண்டுவது இரண்டு வரம், அதை மறுக்காமல் தர முடியும்.
ராமா, நான் மனமகிழ்ந்ததால் எதை கேட்டாலும் தருகிறேன் சொன்னேன். இரண்டு வரம் வேண்டும் என்று கேட்கிறாய், கண்டிப்பாக தருகிறேன்.
வாய் வார்த்தையால் தருகிறேன் மகனே என்று கூறினால் ஏற்பது கடினம். தருகிறேன் என்று என் கரத்தில் சத்தியம் செய்தால் சாலச் சிறந்தது.
நான் மனமகிழ்ந்ததால் எதை கேட்டாலும் தருகிறேன் சொன்னேன். இரண்டு வரம் என்று கேட்டாய், தந்தை மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. சத்தியமாக நீ எதை கேட்டாலும் தருகிறேன்.
பா, அஞ்சாது கேட்டு விட்டால் தன் மகன் பரசுராமன் என்று நீங்கள் நெஞ்சாறு என்ன மாட்டேன்.
கண்டிப்பாக எண்ணவே மாட்டேன்.
அப்படியானா நான் கேட்கும் முதல்வர் என்னால் வெட்டி வீழ்த்தப்பட்ட என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு. என் தாய் எனக்கு.
உயிரோடு வேண்டும் அப்பா.
என்ன வரம் கேட்டு விட்டாய் ராமா? என்ன வரம் கேட்டு விட்டாய்? எல்லாரோட வாழ்க்கையில் ஈடுபட்டு 4 திசைகளை போல் 4 பிள்ளைகளை பெற்றுவிட்டு கட்டிய கணவனே கற்கண்ட தெளிவாக வாழ்ந்தவள் கற்பனை தவறிவிட்டால் வெட்டி விட்டேன்னு சொன்னாய். நான் மனமகிழ்ந்தேன். மனமகிழ்ந்ததால் எதை கேட்டாலும் தருகிறேன் சொன்னேன். இரண்டு வரம் கேட்டாய். தாய் வேண்டும் என்று கேட்கிறாயே, எந்த விதத்தில் நியாயம்?
அப்பா, தங்களுக்கு வேண்டுமானால் நியாயமற்றதாக தோன்றலாம். ஆனால் நான் வெறுமனே கையை வீசிக் கொண்டு என் தாயை வெற்றி விட்டேன் என்று கூறினார். அதை நீங்கள் ஏற்பீர்களோ ஏற்க மறுப்பீர்களோ என்று பயந்து வெட்டுண்ட என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு ஓடி வரும் பொழுது கல் தடுக்கி கால் பெருவிரலில் அடிபட்டு ரத்தம் வழிய நான் கீழே தடம் புரண்டு அம்மா என்று அலறினேன். அலறிய சத்தம் கேட்டது என் கரத்தில் சிதறி ஓடிய என் தாயின் சிரசு என் கண்ணெதிரே விழுந்து கண்களிலே கண்ணீரை தாரை தாரையாக வார்க்கிறது, உதடுகள் துடிக்கிறது. அதை பார்த்ததும் உணர்ந்து தன்னை வெட்டிய மகன் எக்கேடாவது செத்து ஒழியட்டும் என்று மனம் கொள்ளாமல் என் அனாதை கேட்டதும் என் தாயின் சிரசு வெட்டுண்ட நிலையில் எனக்காக கண்ணீர் வடிக்கிறது என்றால் இந்த உலகத்தில் தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரே ஜீவன் அது தாய் தான். அந்த தாய் பாசத்தை உணர்ந்தால் கேட்கிறேன். அப்பா, நான்கு அறிவு படைத்தது பறவை. அந்த பறவைகளுக்கு கூட தன் கூட்டிலே முட்டையிட்டு குஞ்சு பொறித்து தன் குஞ்சுகளுக்கு சிறகு முளைத்து கூட்டை விட்டு பிரியும் வரை தாய் பறவை அடைக்கலம் கொடுத்து காக்கிறது என்றால் ஆறறிவு படைத்தவன் அப்பா. இது தாய் இல்லாமல் நான் இல்லை. என் தாய்க்கு உயிர்
ராமா, நான் மனமகிழ்ந்து விட்டேன் என்பதற்காக எதை கேட்டாலும் தருகிறேன் சொன்னேன். இரண்டு வரம் வேண்டும் என்று கேட்டாய். முதல் வரம் தாய் வேண்டும் என்று கேட்டு விட்டாய். ஆனால் எனக்கு துரோகம் செய்தவள் இறந்து விட்டாள். போனால் போகட்டு விடு. உன் தாய் உயிர் பிழைக்க தகுந்த வழியை நான் தருகிறேன்.
எப்படி அப்பா?
ராமா, இதோ கவரத்தில் இடுகிறேன். எடுத்து உடலோடு முட்டத்தை சேர்த்து இந்த தண்டத்தால் தட்டி எழுப்பினால் உன்னுடைய தாய் உயிர் பிழைப்பால் பெற்றுக்கொள்.
அப்படியா
மனமகிழ்ந்து விட்டேன் என்பதற்காக இரண்டு வரம் கேட்டாய். முதல் வரம் தாய் வேண்டும் என்று கேட்டு விட்டாய், தகுந்த வழியை கொடுத்து விட்டேன். இரண்டாவது வரம் என்ன வரம்?
அப்பா? தங்களால் சபிக்கப்பட்ட என் உடன் பிறந்தவர்கள் எனக்கு மீண்டும் சுய உருவத்தோடு
ராமா, இந்த தந்தை வார்த்தை வந்த பிள்ளைகள்லாம் அவர்கள் பாடமாக செய்ய வேண்டும் என்பதற்காக தான் சாபத்தை கொடுத்தேன். அவர்கள் வேண்டும் என்று கேட்கிறாயே, இது எந்த விதத்தில் நியாயம்?
இதை பாருங்கள் அப்பா, இப்போது நீங்கள் மட்டும்தான் இருக்கின்றீர்கள். எனக்கு உறுதுணையாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு பிறகு யாரப்பா எனக்கு துணை? பிறக்கும் போதே நால்வராக பிறந்தோம். இந்த ராமன் மட்டும்தான் தங்களுக்கு உதவிய பிள்ளை. மற்ற மூன்று பிள்ளைகள் உதவாத பிள்ளை என்று இனி சொல் வேண்டாம். இனி வாழும் நாளிலும் எனக்கு ஆதரவாக நால்வராக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆகையால் தங்களால் சவிக்கப்பட்ட என் தமையன்மார்கள் எனக்கு சுய உருவத்தோடு வேண்டும்.
தருகிறேன் என்ற வார்த்தைக்காக இரண்டாவது வரம் சமயன்மார் வேண்டும் என்று கேட்டு விட்டாய். உனக்காக சாபத்தை மாற்றி அமைத்து வர வைக்கிறேன்.
அப்படி
மகனே பலா, அதிபலா, சுபா, சாபத்தை மாற்றி அமைக்கிறேன். அவசரம் வந்து சேர்வாயா? ராமா, மனமகிழ்ந்தாயா?
மனமகிழ்ந்து கொஞ்ச நேரம் கூட பசி தாங்க மாட்டாங்க. எங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்களோ பாவம்.
காட்டுல பழம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பறிச்சு சாப்பிட்டு இருப்பாங்க.
சரியப்பா, கால தாமதம் வேண்டாம். இப்பொழுதே செல்கிறேன். வெட்டுடைய தாயின் உடலோடு சிரசை இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் தட்டி எழுப்பி என் தாயை உயிரோடு அழைத்து வருகிறேன்.
வெற்றி உனக்கே, சென்று வா. கணவனுக்கு துரோகம் செய்தவள் இறந்து விட்டாள். ஆகையால் தாய் வேண்டும் என்று கேட்டால் தகுந்த வழியை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். பரசுராமன் தாயோடு வருகிறானா இல்லை என்று சந்திக்கிறேன் பரசுராமன்.
எப்படியோ தந்தை இடத்தில் வரமாக கமண்டலத்தில் ஜலத்தையும் தண்டத்தையும் பெற்று வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு இந்த கமண்டல நீர் சாதாரணமானது கிடையாது. ஒரு சமயம் என் தந்தையார் தவத்தில் ஈடுபடும் பொழுது இந்த கமண்டலமானது கீழே கவிழ்ந்து விட்டது. இதில் இருக்கின்ற ஜலம் இன்று வரை ஜவ்வாது மலையடிவாரத்தில் கமண்டல நாக நதி என்ற உயிருள்ள ஜீவநதியாக ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது இந்த கமண்டல நீர். இப்பொழுதே அருந்ததி இல்லத்தை நாடுகிறேன். வெட்டுடைய தாயின் உடலோடு என் தாயின் சிரசை இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் தட்டி எழுப்புகிறேன். என் தாயை உயிரோடு அழைத்து வருகிறேன். என்னடா போனவங்க மறுபடியும் திரும்பி வந்திருக்கிறேன்னு பாக்குறீங்களா? நான் ஏன் திரும்பி வந்தது யாரா சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னம்மா தாய் பாசமா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் தாயை இழந்து நான் எப்படியெல்லாம் கண்ணீர் வடித்து கதறி எழுதினோம், அதை போலத்தானே அருந்ததி பிள்ளையும் இந்நேரம் பெற்ற தாயை இழந்து அழுது கொண்டு, என் தாய்க்கு நான் பிள்ளை என்றார். அருந்ததி ஒரு பிள்ளைக்கு தாய் தானே. ஆகையால் வெட்டுண்ட அருந்ததி உடலோடு அருந்ததி சிரசையும் இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் தட்டி உயிர் கொடுப்போம். பாவம் பொழைச்சிட்டு போட்டோமே, ஒரு பிள்ளைக்கு தாய் கிடைத்த சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். நம்மால முடிஞ்ச உதவி கண்டிப்பா செய்த தீர்வோம். வர்றேன். எப்படியோ வெட்டுண்ட அவரவர் உடலோடு அவரவர் சிரசையும் சேர்த்து இணைத்து உயிர் பெறச் செய்து விட்டேன். இப்போது என் தாயை அழைத்துக் கொண்டு ஆசிரமம் சேர வேண்டும். அழைக்கிறேன் என் தாயை. அம்மா வாருங்கள் தாய். தங்கள் முகத்தை கூட பார்க்க அருவதையற்ற பாவி எம்மானா. மகனே, உன் கரத்தால் மாள்வதை பற்றி கவலைப்படவில்லை. பெற்ற தாயை கொன்றார் பரசுராமன் என்று பழி சொல் உன்னை வந்து சேரும். வேண்டாமடா மகனே என்று தடுத்தும் தாய் வார்த்தை மறுத்து சிரமறுத்தேனே. நான் பாவிமா, பெற்ற தாயை கொன்ற பெரு பாவி. நான் செய்த பிழை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூறினார். அந்த ஒற்றை சொல்லி என் உயிர் வாழ்ந்து போகும். என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லித்தாய். உன் பாதம் பற்றி கதறுகிறேன். அம்மா, என்னை மன்னிச்சிருத்தாயே. அம்மா,
மகனே.
அம்மா,
ராஜா,
என்ன இது? என் தாய் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் அம்மா என்று அழைத்தால் அருந்ததி பெண் பக்கம் அல்லவா மகன் என்ற வார்த்தை உதிக்கிறது. எப்படி சாத்தியமாகும்? ஆனா என் தாயின் கரங்கள் நீள்கிறதே. சரி, மறுபடியும் அழைத்து பார்க்கலாம். அம்மா,
மகனே.
அம்மா, அம்மா,
ராஜா, மகனே.
நான் என்ன செய்வேன்? ஆத்திரத்தால் அறிவிழந்து எப்படியாவது பெற்ற தாய் உயிரோடு வரப்போகிறாள் என்று நீச்ச குலத்தில் பிறந்த அருந்ததி பெண்ணின் உடலோடு என் தாயின் சிரதையும், உத்தம குலத்தில் உதித்த என் தாயின் உடலோடு நீச்ச பெண்ணின் சிரதையை மாற்றி என் தந்தை கொடுத்த வரத்தை நான் பாழ்படுத்தி விட்டேனே. அம்மா என்று அழைத்தா நீச்ச உடலோடு ஒட்டி இருக்கிற என் தாயின் சிரசு மகனே என்று அழைக்கிறது. உடல் அசையாமல் இருக்கிறது, ஆனால் என் தாயின் கரங்கள் நீளுகிறது. உடலோடு ஒட்டி இருக்கிற சிரசு என்னை மகனே என்று அழைக்காமல் இருக்கிறது. அம்மா, இருவருமே உருமாறி இருக்கிறது. இருவரில் நான் யாரை தாய் என்று ஏற்பது? நான் யாரை அம்மா என்று அழைப்பேன்? இவா இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? ஊமை கண்ட கனவையார் கூற முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
தாயே, நான் என்ன செய்வேன்? உருமாறி விட்டது.
கனவையாவோ கூற முடியுமா? அம்மா அம்மா
அழகில் காருமாய் அகப்பட்டு
அகப்பட்டு துடித்தேனே.
அம்மா, கோட்டையிலே பிறந்திருந்தாலும் இறைவன் போட்ட புள்ளியை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்வார்கள். என் கரத்தால் உங்கள் சிரங்கள் மாறியிருப்பது அது விதியா அல்லது சதியா என்று விடுகதை போட்டுவிட்டு விடைகாணா பிள்ளையார் இருதலை கொல்லி எருவு போல் நான் இங்கு தத்தளிப்பதை விட முக்காலமும் உணர்ந்தவர் என் தந்தை ஜமதக்கினியார். அவரிடம் செல்லும் நடந்ததை எடுத்து கூறி இருவரில் யார் என் தாய் என்ற விளக்கத்தை கேட்டு பெற வேண்டும். வாருங்கள்.
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவன் இறந்து விட்டாள். தாய் வேண்டும் என்று கேட்டான் பரசுராமன். தகுந்த வழியை கொடுத்து தாயோடு வருகிறாடா என்று பார்க்கிறேன் பரசுராமன்.
இதுதானா
வளரும் வாழ்வு
பாழானா
வளரும் வாழ்வு.
பாழானா.
அப்பா, நான் பெரும் பிழை செய்து விட்டேன் தந்தையே. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள். அந்த சொல்லிற்கு இலக்கணத்தை வகுத்து என் தாயின் உயிரை காப்பாற்றி அருந்ததி பெண்ணுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நீச்ச குலத்தில் பிறந்த அருந்ததி பெண்ணின் உடலோடு என் தாயின் சிரசையும், என் தாயின் உடலோடு அருந்ததி பெண்ணின் சிரசை மாற்றி உருவத்தை மாற்றி உயிர் கொடுத்து விட்டப்பா. இருவரும் உருமாறி நிற்கிறார்கள்.
ராமா, பெருத்த தவறு செய்து விட்டாய் ராமா, பெரும் தவறு செய்து விட்டாய்.
அப்பா, ஆமாப்பா.
தாய் வேண்டும் என்று கேட்டாய், தகுந்த வழியை கொடுத்தேன். ஆனால் தவறான முறையில் எப்போது உருவத்தை மாற்றி அமைத்தாயோ இன்று முதல் உங்க தாய் மாறியாக தெய்வமாக மாறிவிட்டால் மாறியாக மாறிவிட்டால்.
எப்போது உருவம் மாறியதோ உன் தாய் மாறி அம்மனாக மாறிவிட்டாள் என்று கூறி, உரு மாறியதால் தண்டு மாறி, முத்து மாரி, கன்னியம்மன், பொன்னியம்மன், படவேட்டம்மன், எல்லையம்மன், இப்படி பல நாமதேயங்களோடு மாறி அம்மனாக தெய்வமாக மாறிவிட்டார்கள்.
ஆமா, அது மட்டுமல்ல, ரேணுகா என்ற பெயருடைய தாய் இன்று முதல் ரேணுகா பரமேஸ்வரி என்று உலக மக்கள் அனைவரும் வணங்குவார் ராமா, அனைவரும் வணங்குவார்.
ரேணுகா என்ற பெண்ணாக அவதரித்த என் தாய் இனி முதல் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் என்ற பெயரால் விளங்கப்படும்.
ஆமா, உலக மக்களுக்கு மட்டும் தெய்வம் அல்ல, உனக்கு தெய்வமாகிவிட்டால் எனக்கு தெய்வமாகிவிட்டால் உடைய தாய்.
ஆகட்டும் அப்பா.
அது மட்டுமல்ல, உடைய தாய் எப்படி வணங்குவார் தெரியுமா?
எப்படி வழிபடுவார்?
நீச்ச உடலானது பூமிக்கு உள்ளேயும் சிரசான பூமிக்கு மேலே வைத்து உலக மக்கள் அனைவரும் வணங்குவார் ராமா, அனைவரும் வணங்குவார்கள்.
என் தாயின் சிரசோடு ஒட்டி இருக்கிற அந்த நீச்ச உடலானது பூமிக்கு உள்ளேயும், என் தாயின் சிரசானது பூமிக்கு மேலேயும் உலக மக்கள் மாரியம்மனாக வழிபடுவார்.
அது மட்டுமல்ல, உன் தாய்க்காக 60 பெண் தன் உயிரை கொடுத்தார் அல்லவா, அந்த குலத்துக்கு அந்த பெண் தெய்வமாக மாதாஜி என்ற பெயரோடு அவளும் தெய்வமாக.
ஆமாம், என் தாயின் சிரசு எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அருந்ததி பெண்ணும் முழு உருவத்தோடு அருந்ததி குலத்திற்கே தெய்வமாக மாதங்கி என்ற பெயரோடு மாத்தம்மன் மக்களால் வழிபட இருக்கிறார்.
அது மட்டுமல்ல, நீச்ச படையல் 60 பெண்ணுக்கும் மற்ற படையல் ஒரு தாய்க்கு வைத்து உலக மக்கள் அனைவரும் படைத்து வணங்குவார்கள் அம்மா, வணங்குவார்.
ஓ, படைக்கின்ற நீச்ச படையை அனைத்தும் அந்த அருந்ததி பெண்ணுக்கும் மற்ற படையல்கள் என் தாய் மாரியம்மனுக்கும் சேரும் என்று கூறுகிறேன்.
அது மட்டுமல்ல, உன் தாய் எங்கெல்லாம் சென்றாலோ அங்கெல்லாம் தெய்வமாக மாறி ஊத்துக்காடு சேர்ந்ததை அழைத்து வந்து ஆட்சி சாய்ந்து விட்டது, ஆதவனோ வரைந்து விட்டான்.
எப்படி அப்பா
அந்த இடத்திற்கு உடைய தாயால் பாடுக்கப்பட்ட பெயர்.
வடிவப்பட்டு
ஆமா, ஒரு வேப்ப மரமானது காய் இல்லாமல் கடி இல்லாமல் பூ இல்லாமல் காய்ந்து போயிருந்தது. அனைவரும் உறங்கி விடியற் காலை பார்த்தால் காயாக கடியாக பூவாக பழமாக தெரிந்தது. சேர்ந்து உறங்கியதால் அந்த இடத்திற்கு சேராப்பட்டு எல்லாம் தாய் அனைவரும் அழைத்து வந்து கற்புடன் தவறிவிட்டார்கள் சொல்லி முதல் முதலில் உன் தாயை துரத்தி சென்றாய். வெட்டியார்கள் அடைக்கலம் கொடுத்தார்கள். அந்த இடத்திற்கு வெட்டியார் கோவில் என்ற பெயரே உருவானது.
வெட்டியார் தொழுவம்
ஆமா, மறுபடி துரத்தி சென்றாய். பட்டாரப்பட்டியில் அடைக்கலம் புகுந்தால் அந்த இடத்திற்கு பட்டாகுளம் என்ற பெயரே உருவானது உன்னுடைய தாயார்.
வண்ணான் குளம்.
ஆமா, அது மட்டுமல்ல ராமா, உன் தாய் பிறந்தது வெள்ளிக்கிழமை, வயதிற்கு வந்தது வெள்ளிக்கிழமை, என்னை மனமுடித்தது வெள்ளிக்கிழமை, 4 பிள்ளைகளை பெற்றெடுத்தது வெள்ளிக்கிழமை, கற்பனை தவறியது இன்று காலை வெள்ளிக்கிழமை, தெய்வமாக மாறியது இன்று மாலை வெள்ளிக்கிழமை.
அப்படியே
ஆகையால் உன்னுடைய தாய்க்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாளாக நாட்டு மக்கள் அனைவரும் வணங்குவார். அனைவரும்.
வெள்ளிக்கிழமை என் தாய் மாரியம்மனுக்கு உகந்த நாள்.
ஆமா,
பெற்ற தாயை கொன்ற பெரும் பாவத்தை போக்கி பல புண்ணிய சேத்திரங்களை கண்டு என் தாயின் சிரசை வணங்கி அதன் பிறகு ஆசிரமம்.
அப்படியாகட்டும். சீக்கிரமாக ஆசை.
ஐயா, அம்மா, இந்த உலக மக்களுக்கு கற்பின் மகத்துவத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் என் தாய் மானிட பிறவியில் அவதரித்து இங்கே மாரி அம்மனாக காட்சி அளிக்கின்றார். கட்டிய கணவர் அருகில் இருக்கும் பொழுது மாற்றான் ஒருவனோடு உடலளவில் உறவு கொண்டால் மட்டும் அவள் கற்பை இழந்தவள் கிடையாது. தன் கணவர் அருகில் இருக்க மாற்றான் ஒருவனை அழகாக மனதில் நினைத்தாலே அவளும் கற்பு நெறி தவறியவளாகிறாள் என்பதை உணர்த்தத்தான் இப்படியெல்லாம் புராணங்களாக வரலாறுகளாக நமக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு நிமிடம் இப்பேற்பட்ட ஆணழகன் உலகில் இருக்கிறாரா என்று என் தாய் கந்தர்வனை பார்க்க தலை நிமிர்ந்தார். என் பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரிக்கு தலைகுனியும் நிலைமை ஏற்பட்டது. அம்மா, உங்களை கரம் குவித்து கேட்கின்றேன், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது.
சைலண்ட்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள். ஆண்களாகிய நாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டுமே, தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக வீட்டை விட்டு வியாபார ரீதியாகவோ அலுவலக வேலையாகவோ நாங்கள் வெளியூருக்கு போயிருக்கலாம். அப்படி வெளியூருக்கு சென்ற நாட்கள் வீடு திரும்புவதற்கு நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் கூட கடக்கலாம். அந்த சமயத்தில் பெண்களாகிய நீங்கள் உங்கள் காலில் அணிந்திருக்கும் மெட்டியை கணவனாக பாவித்து நீங்கள் வீதி வழியே தலை குனிந்து நடந்து சென்றால்தான் வெளியே சென்றிருக்கும் ஆண்களாகிய நாங்கள் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்பதை மனதில் பதிந்து வாழ்வீர்கள். அம்மா, ஆயிரம் உறவுகள் நம் அருகில் இருந்தால் அழ வேண்டாம் மகனே என்று சொல்லி ஆறுதல் கூற ஒரு தாய் இல்லை என்றால் அந்த பிள்ளை அனாதை தானே. நானும் அனாதைதாம்மா. அம்மா, 10 மாதம் சுமந்திருந்து பெற்றார், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தார், வித்தகனாய் கல்வி பெற
வைத்தா
மேதினியே நான் வாழ
செய்தா.
உலகில் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை,
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை,
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அவள் அடிதொழ மறப்பவர்
மனிதரில்லை.
மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர்.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
துன்பமும்
கொண்டே அம்மா
துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பெற
வைத்திடும் கருணையுள்ளோம் சுகம் பெற வைத்திடும் கருணையுள்ளோம் அல்லையை போல் ஒரு தெய்வமில்லை. மனிதர் இல்லை, மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
நாளெல்லாம் பட்டினியாயிருந்திடுவார். ஒரு நாளிகை நாம் பசி பொறுக்க மாட்டார். மேலெல்லாம் இழைத்திட
வேறெல்லாம் இழைத்திலே பாடுபட்டே
நாம்
செய்திடுவார்.
அந்த அன்னையை போல்
தெய்வமில்லை அவள் அடிதொழ மறப்பவர் மனிதர் இல்லை, மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
ஜெயந்தி நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கும் நம்முடைய எலத்தூர் கிராமத்தில் ஏழுமலை நாடக மன்றம் ரேணுகாம்பாள் சம்மாரம் மற்றும்
ஆமாம். ஏய் படிங்கடா.
ரேணுகாம்பாள் சம்மாரம் மற்றும் மகிடாசூரன் வதம் என்று சொல்லக்கூடிய இரண்டு சக்தி புராணங்களை ஓர் இரவில் நடத்தி காட்ட முயற்சி செய்து அதன் பலனாக இந்த படவேடு என்னும் கிராமத்தில் உலக மக்கள் எல்லாம் என் தாயின் சிரசை வணங்கிவிட்ட பிறகு மகிடாசூரன் வதம் என்று சொல்லக்கூடிய மற்றும் ஒரு சக்தி புராணம் தொடங்க இருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய்.